ரமணா, துப்பாக்கி, கத்தி போன்ற பிளாக் பஸ்டர் மூவிகளை தந்த AR முருகதாஸின் madarasi திரைப்படம் ARக்கு வெற்றியை தந்ததா என்று பார்ப்போம். கடந்த 10 ஆண்டுகளில் எந்த படமும் அவரது திறமையை நிரூபிக்கவில்லை. சிவகார்த்திகேயன் நடித்த madarasi முதல் பாதி ரசிகர்களை ஈர்த்தது உண்மைதான். அதே ஃப்ளோல போனா இரண்டாம் பாகம் நம்மை வச்சு செஞ்சிடுச்சு. தமிழ்நாட்டில் துப்பாக்கி கலாச்சாரத்தை கொண்டு வர விராட் தனது நண்பர் சிராக்குடன் இணைந்து ஒரு கும்பலுடன் கைகோர்க்கிறார். பிரேம்நாத் தலைமையிலான தேசிய புலனாய்வு அவர்களை தடுக்க முயற்சிக்கிறது. ஆனால் முயற்சி தடுமாறுகிறது. இந்த நேரத்தில் அவர் எதிர்பாராத விதமாக தன்னை மாய்த்து கொள்ள விரும்பும் ரகுராமை சந்தித்து அவரை தனது டீமில் சேர்த்துக் கொள்கிறார். இந்த ரகுராம் யார்? அவர் ஏன் தனது வாழ்க்கையை முடித்துக் கொள்ள விரும்புகிறார்? மாலதிக்கும் ரகுவுக்கும் என்ன தொடர்பு? பிரேம்நாத்தின் திட்டம் வெற்றி பெற்றதா? வில்லன் திட்டம் தவிடுபொடியானதா போன்ற கேள்விகளுக்கு madarasi விடையளிக்க முயற்சித்திருக்கிறது. இயக்குனர் கதாநாயகனுக்கு சுவாரஸ்யமான கதாபாத்திரத்தை கொடுத்திருக்கிறார். ஆனால் திரைக்கதையில் கோட்டை விட்டுவிட்டார். சிவகார்த்திகேயன் மட்டும் எது எப்படி இருந்தாலும் தன் நடிப்பு படத்தை தூக்கி நிறுத்த வேண்டும் என்று கடுமையாக உழைத்திருக்கிறார். பாவம், முதல் பாதியில் கதை லாஜிக்குடன் கொண்டு சென்றிருக்கிறார் இயக்குனர். சிவகார்த்திகேயன் நகைச்சுவை காட்சியில் ரசிகர்களை மகிழ்விக்கிறார். மேலும் பிஜு மேனனுடன் அவரது வேடிக்கையான தருணங்கள் கவனத்தை ஈர்க்கின்றன. ருக்மிணி வசந்த் சிவகார்த்திகேயனுடன் ஈடு கொடுத்து நடிக்க முயற்சித்திருக்கிறார். ஆனால் டோட்டல் ஸ்கோரை SK மட்டுமே தட்டி தூக்கிட்டார். படத்தில் அதிரடி காட்சிகள் அனல் பறக்கிறது. madarasi ஆக்ஷன் பிரியர்களை மகிழ்விக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. AR murugadoss நம் நாட்டில் துப்பாக்கி கலாச்சாரம் விளைவிக்கும் தீங்கு பற்றிய சமூக செய்தியை வழங்க முயற்சித்திருக்கிறார். அவரது நோக்கம் பாராட்டுக்குரியது. திரைக்கதையை கொண்டு சென்ற விதம்தான் சரியில்லை. ஆரம்பம் நன்றாக இருந்தாலும் போக போக AR murugadoss தடுமாற்றம் அப்பட்டமாக தெரிகிறது. ஆரம்பிச்சிட்டோம், எப்படியாவது படத்தை நல்லபடியா முடிச்சிடும் சாமின்னு வேண்டிக்கிட்டு படத்தை ஓட்டிருக்கிறாரு. madarasi ஆங்காங்கே கஜினி மற்றும் துப்பாக்கி படத்தை நினைவூட்டுகிறது. ஆனால் madarasi புதுமையை உருவாக்கவில்லை. ஏனெனில் ஆக்ஷன் சென்டிமெண்ட்ஸ் எதுவும் சிலிர்க்க வைக்கவில்லை. ஆக்ஷன் காட்சிகள் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கலாம். ஆன்சர் கீஸை கையில் வைத்துக் கொண்டு படம் பார்த்த ஃபீலிங்ஸை கொடுக்கிறது இரண்டாம் பாதி கதை. கடைசி வரை முன்னேற்றம் இல்லாமல் நகர்கிறது. படம் வெட்டியா நீட்டிக்கப்படுவதாக உணரும் போது எடிட்டிங்கிலும் சொதப்பிட்டாங்க. வித்யுத் ஜம்வாலின் கதாபாத்திரம் வழக்கமான வில்லனாக காட்டப்பட்டிருக்கிறது. காதல் காட்சியாவது ரொமான்டிக்காக இருக்குமான்னு பார்த்தா அங்கேயும் கோட்டை விட்டுட்டார் இயக்குனர். பாடல்கள் வேஸ்ட். படத்திற்கு madarasi என்று ஏன் பெயர் வைத்தார்னு தெரியல. டைட்டிலுக்கும் படத்துக்கும் சம்பந்தமே இல்லை. அனிருத் ரவிச்சந்திரனின் பாடல்களும் பின்னணி இசையும் மனசுல ஒட்டல. அணி கூட மதராசியை பழி வாங்கிட்டார். ஒளிப்பதிவாளர் சுதீப் அதிரடி காட்சிகளை நேர்த்தியாக கேமராவுக்குள் கொண்டு வந்திருப்பது சற்று ஆறுதலே. AR முருகதாஸின் சமீபத்திய படங்களுடன் ஒப்பிடும்போது madarasi திருப்தி அளிக்கவில்லை. சிவகார்த்தி சிறப்பாக நடித்திருந்தாலும் திரைக்கதை சொதப்பல். எஸ்கேவின் எஃபோர்ட்டை காலி பண்ணிடுச்சு. மொத்தத்தில் madarasi ரசிகர்களின் எதிர்பார்ப்பை தவிடு பொடியாக்கி ஒரு பொழுதுபோக்கு படமாக மாறிடுச்சு.
கியூட் அண்ட் ஹேண்ட்ஸமா பார்த்து சிவாவை படம் முழுக்க அலங்கோலமா காட்டி ரசிகைகளை கதற விட்டுட்டார் இயக்குனர். படம் ஆரம்பிக்கும் போது விஜயகாந்தை ஏன் இயக்குனர் காட்டினார்னு படம் முடியும் போதுதான் தெரியுது. நடிகர் விஜயகாந்த் படத்தை பார்த்த ஃபீலை கொடுக்குது madarasi.